செங்கலை வந்து மருந்து பொருளுங்கிறதுனால அடிக்கடி கிடைக்கிறது இல்லையா? கிடைக்கிற இடத்துல இது மாதிரி காய வச்சு வச்சுக்கிறது.
பறிச்சுட்டு வந்து வச்சிருவேன். பறிச்சுட்டு வந்து காய வச்சு வீட்டில் எடுத்து வச்சிடுறது.
ம் கா ஆ வீட்டில் எடுத்து வச்சிடுறது. தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறது.
ம் ஏங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம ஒரு கோயிலுக்கு போனப்போ அவ்வளோ ஊர் இருந்து பறிச்சுட்டு வந்தோம்னா அந்த செடி சித்தி.
ஆமாம் ஆமாம். ஆ, உங்கள் சித்தி பறித்து கொடுத்தாங்களா?
சரி, அதெல்லாம் ஒன்றும் ம்
ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று பண்ணுறப்ப மனசு ஒரு மாதிரி தானே இருக்கும்.
செங்கலை மட்டும் வச்சுக்கோ இன்னைக்கு, வேறு பொருள் எதுவும் சேர்க்க வேண்டாம்.
ம் சரி, வேண்டாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நே சொல்லிடுவா, இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நானும் செல்வி அக்காவும் சேர்ந்து இன்றைக்கி சூப்பராக மருந்து குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்துட்டு ஊரில் மட்டுமே செய்யக்கூடியது. இப்போ வந்து பாக்கி எல்லாமே நான்வெஜ்ஜாக இருக்கும், வெஜிடேரியன் ஹோட்டலில் வெளியில் எங்கேனாலும் கிடைக்கும். ஆனால் அந்த மருந்து குழம்பு வந்து கடையில எல்லாம் விற்காது. கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும். வீட்டில் தான் செய்வோம், எங்கேயுமே கிடைக்காது. இன்னைக்கு அந்த மருந்து குழம்பு தான் செய்ய போகிறோம். இது சங்கு இலை. இது ஃப்ரெஷ்ஷாகவும் எங்கள் ஊரில் கிடைக்கும். ஆனால் எங்கள் ஊரில் இது இல்லை, இப்போ அழிஞ்சிடுச்சு. ஆத்தாங்கரையிலலாம் முன்னாடி இருக்குமா, இப்போ கிடைக்கல, கொஞ்சம் தூரமாக தான் கிடைக்குது. செல்வி அக்கா பொண்ணு பொண்ணுங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அதனால அது அடிக்கடி மருந்து குழம்பு இந்த குழந்தை பிறக்கிற டயத்தில் அதிகமாக வச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக அக்கா பறிச்சுட்டு வந்து ஸ்டாக் வச்சுருக்காங்க காய வச்சு. இன்னைக்கு அந்த இலையை வச்சு தான் நம்ம வந்து மருந்து குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த சங்கு இலையெல்லாம் வச்சு அரைச்சி கருவாடெல்லாம் போட்டு செய்ய போகிறோம்.
ம் வேறு என்ன தகவல்?
அப்புறம் வேற எதுவும் தகவல்? ம் எனக்கு தெரியாத தகவல் உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லலாம்.
வேறு தகவல் இல்லை. ம் இது அவ்வளோ வைத்தியம், அவ்வளோதான் அதோட.
ம் வைத்தியம் வைத்தியம் ஆச்சா.
ம் குழந்த பிறந்ததுக்கு வந்து இதுதான். இது தேடி போய் எங்கே இருந்தாலும் ஒரு ரூபானாலும் அவங்க கையில் கொடுத்துட்டு இதை பறிச்சுட்டு வரணும்.
ஆ ஓ, சும்மா பறிக்க கூடாது.
ஆ சும்மா பறிக்கக்கூடாது. அது பெரியம்மா வீட்டில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் போகிறப்ப எல்லாம் கொஞ்சம் ஒரு ஆறு ஆறு பை பறித்து வைப்பாங்க, எடுத்துகிட்டு வந்து காய வச்சு வைக்க.
ஆ ம் ஆ பறிச்சுட்டு வந்துடுறது. ம் முள் முள் குத்துது.
அமுக்குனேன்னா உள்ள ம முள்.
ஓமம்.
ம் ஓமம் வேறு.
ஓமம் வேற இல்லையா?
ஆமாம்.
ஆ,
இதை வந்து கண்டது புளி குச்சின்னு சொல்லுவாங்க சின்ன பிள்ளை.
ஆ இதுதான்.
கண்டதிப்புளி. ஆமாம்.
ஆ கண்டது புளி. இதை நான் இப்போ செடி வச்சுருக்கேன்.
ம்.
அப்படியா?
அப்படியா?
ம் வெத்தலை மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ.
ஆ இதாங்க அந்த அந்த குழம்புல வரும்ல அந்த வாசனை, இது வச்சாதான் வரும் போலாமா?
ம்
நேருங்கண்ணா.
ம்.
அந்த மருந்து குழம்புக்கு மருந்து குழம்புக்கு வாசனையே இந்த சதக்குப்பை தான்.
ஆமாம்.
அவ்வளோ வாசமாக வருது இது.
மிளகு பத்தாது பார்த்துக்கோங்க. இல்லைன்னா
மிளகு
பாப்பா
ரெண்டு அந்த மிளகையும் எடுத்துக்கோங்க.
மிளகு
எடுத்துருதான்.
மிளகும் பெருங்காயம்
மிளகு பத்தாது, இன்னும் கொஞ்சம் வைக்கணும்.
பத்தாது எடுத்துருக்கோம்.
நம்ம மருந்து குழம்புக்கு தேவையான பொருள்லாம் அக்கா எடுத்து வச்சாச்சு.
நம்ம
சங்கு இலை, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், சதகுப்பை, கண்டதிப்பிலி, பெருங்காயம், மிளகு, சுக்கு, பூண்டு, இது எல்லாத்தையும் வந்து எண்ணெய் எதுவும் ஊற்றாம
மெயினாக சொல்லலை சங்கையிலையே.
சங்க
சங்கு இலை தான் ஃபஸ்ட்டு சொன்னேன்.
ம், சரி சரி.
ஒன்று ஒன்றா தான் வதக்கணும்.
ஓ, ஒன்று ஒன்றா தான் வறுக்கணுமா?
ஆ ஃபஸ்ட்டு மிளகாய் போடு.
ம் நம்ம சொல்லி
ஏன்னா ஆ மிளகா போட்டாச்சு.
ம்.
சும்மா எல்லாத்தையும் பொய் வதக்கலாக தான் வதக்கணும்.
ம்.
ம், ஏன்னா பச்சை பச்சை வாடை வரும் அரைச்சாக்க, அதனால் சும்மா லேசாக.
நம்ம மசாலா மசாலா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ அதுமாரி
அதுலயே பொய் வதக்கல் தான் என்னக்கா?
பொய் வதக்கல்னா இதுதான்.
என்ன அதுக்கு
ம்.
ஆ இதுதான் பொய் வதக்கல்.
ஓ
வதக்கின மாதிரி இருக்கணும், வதக்காத மாதிரி இருக்கணும்.
வதக்கின மாதிரியும் இருக்கணும், வதக்காத மாதிரியும் இருக்கணும்.
ம் இருக்கணும்.
ஆ அடுத்தது இந்த சத க குச்சை போடாச்சு.
சு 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 குச்சை மட்டும்.
ஆ அதை வதக்கிக்குவோம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா காஞ்சதுன்னா போட்டு அப்படியே வெடிக்கும்.
ம்.
ம்.
இதுதான் கொஞ்சம் இதாகும். குச்சி கம்மியாக தான் போட்டிருக்குறோம்.
ரொம்ப வைக்க வேண்டாம் குழம்பு, கொஞ்சமாக வைங்க போதும்.
ம் சரி.
ஒரு வேளைக்கு இருந்தால் போதும்.
ரொம்ப நம்ம நம்ம அஞ்சாறு பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு வைக்கணும்ல கொஞ்சம்னா.
நம்ம கொஞ்சமாக வைப்போம்னு நினைக்கிறோம், ஆனால் கூட்டம் சேர்ந்துருதே.
<laughs> வாசம் வந்துடும், வாசத்துலேயே வந்துடுறாங்க.
ம். அடுத்தது மிளகு பெருங்காயம் சுக்கு மூணையும் சேர்த்து போடவா?
ஆ ஆ பூண்டையும் போட்டு. ம்
பூண்டையும் போடவா?
மிளகு கொஞ்சம் போட்டானே.
மிளகு ஆ
போடணுமா?
ம்.
எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன்.
மிளகு தானே இந்த அடுத்த பாக்கெட்டில் உள்ளது பிச்சு கொட்டோம்ல.
இருக்கா அதில்?
ம். ம் ம் போதும் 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 போதும்.
இதுக்கு பவரே பூண்டும் மிளகும் தான்.
ம்.
ம்.
ம் ம் எடாச்சு இதை கொண்டா.
எடுத்துட்டு எல்லாம் பொய் வதக்கல் தான். சமையல் பொய்யா ஆயிடக்கூடாது.
சமையல் பொய்யாயிடக்கூடாது.
இது பொய்யே ஆகாது.
இது நல்லா வாசனையா இருக்குங்க. இப்போ நம்ம வைக்கிறோன்னா அங்கே சீதாலட்சுமி சித்தி வீட்டுக்கு வாசம் போகுமா போகாதாக்கா?
ஆ கண்டிப்பாக போகும், வேதபுரம் வரைக்கும் போகும்.
அது வேதபுரம் அதெல்லாம் பொய், வேதபுரம்லாம் போகாது, அதெல்லாம் பொய். இங்கே மூணாவது வீடு அந்த சித்தி வீடு வரைக்கும் போகும்.
ஆ போடு.
இது வந்து ஒரு விதை தானே, இது சூரியகாந்தி விதை மாதிரி. ஆ
ஆ வத மாதிரி தான்.
ஆனால் இதுதான் அந்த வாசமே, அந்த குழம்புக்கு வர்ற வாசம் இதுதான்.
போதும் போதும், அப்படியே அள்ளி கொட்டிருங்க. அள்ளாதீங்க, வரு எல்லாம் இதே புளி தண்ணி எடுத்துருவா.
இல்லைன்னா ரொம்ப வறுபட்டு போயிடும்.
ஆ அப்படியே அள்ளி கொட்டிருங்க. ம்.
அடுத்தது என்ன இருக்குது?
சங்கையில
ஆ சங்கலவு. அதையும் அரைச்சிட்டு வந்து நல்லா நைஸாக அரைக்கணும்.
அந்த முள்ளு தானே அது, அந்த குச்சி கிடக்கிறது.
ம்
மருந்து குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்தாச்சு. இதை அப்படியே அம்மியில் வச்சு நல்லா மையவாக அரைச்சிட்டு வந்து நம்ம குழம்பு வைக்க வேண்டியதுதான். இதில் ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காம தான் அந்த குழம்பு வைப்பாங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அக்கா வச்சு காமிப்பாங்க உங்களுக்கு.
ம் ரசத்துக்கு தேவையான பொருளை அரைச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு மிளகா வச்சு அரைச்சிக்குவோம்.
ஏக்கா இது பிடிக்கிறப்ப எனக்கு வழக்கு பிடிக்கிற ஞாபகம் வருதுக்கா. சின்ன பிள்ளையில அம்மா அரைக்கிறப்ப யாராவது ஒருத்தர் வழக்கு பிடிச்சிக்கணும், சண்டை போட்டுக்குவோம்.
மிளகா அரைச்சிக்குவோம். ம் ஆமாம், சின்ன பிள்ளை.
நேற்று நீ நேற்று நான் பிடிச்ச அன்னைக்கு நீ பிடின்னு சண்டை போட்டுக்கிட்டு வழக்கு பிடிக்கிறோம்.
அதுக்கு முன்னே அம்மியில் தானே, இப்போ தானே கிரைண்டரு மிக்ஸு.
நல்லா ஞாபகம் இருக்கு பார்த்து.
ம்
வழக்கு பிடிக்கும், அப்படியே அழுதுகிட்டே பிடிக்கும் ஒவ்வொரு நாளைக்கு வழக்கு.
அந்த மாதிரி இப்போ தண்ணி பிடிக்கிறதுக்கு பா தண்ணி வச்சுக்கிட்டு நிற்கிறேன் நான்.
தண்ணி குடி தண்ணி குடிக்கிறா போல.
அக்கா அரைக்கட்டும், நான் போயிட்டு இந்த வெயிலுக்கு இதமா எங்களுக்கு குளிர்ச்சியா தேவைப்படாத டீ தான் தேவைப்படும். நான் டீ போட வரேன்.
ஏன்னா ரெண்டு பேரும் டீ தான் குடிக்கிறோம். நம்மளோட சேர்ந்து ரெண்டு மூணு பேர்.
ஆமா, எங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க, எல்லாருக்கும் சேர்த்து போய் டீ போட வேண்டியதான் இப்போ.
அம்மி புதுசுங்கிறதுனால நல்லா அரைப்படுது. ம். மிளகாவுக்கு அடுத்தது கண்டது புளி குச்சி வச்சு அடிச்சுங்க. இது சீக்கிரம் மையாது, நார் நாராக போகும்.
ஆ.
அதனால இதை மிளகாவுக்கு அடுத்தது இதை வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டா தான் பாக்கி அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
ம் இங்கே பாருங்க, நார் நாராக வரும்.
ம்.
கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்குவோம். கிழங்கு மஞ்சள் தான் சேர்க்கணும். ஏன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்காக இதை அரைச்சி நம்ம இந்த மருந்து ரசம் வச்சாலே வந்து மஞ்சள் தான் அதிகம் சேர்த்துக்கணும்.
ம்.
வயிற்று புண்ணு இதெல்லாம் புண்ணாத்துறதுக்கு.
ஓ, புண்ணு ஆத்துறதுக்காக வேண்டி.
மருந்து குழம்புக்கு வந்துட்டு மசாலா அம்மியில் அரைச்சிட்டு நாங்களும் சூடாக டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு திரும்ப சமைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கே வந்தாச்சு.
ம் அதை காமிச்சிக்கலாமா?
ம் ம் நம்ம வந்து மருந்து குழம்புக்கு அரைச்ச அந்த பேஸ்ட்டு, அம்மி கழுவுன தண்ணி, கொஞ்சமாக குழம்புத்தூள், இந்த அளவுக்கு புளி வந்து கரைசிக்கணும். அதனால புளியை ஊற வச்சுப்போம் ஃபஸ்ட்டு. புளி இந்த அளவுக்கு போதும், கரைசிப்போம். நம்ம
இங்கே விழுகுது.
தக்காளி எல்லாம் அதில் போட்டு அப்படியே கரைசிட வேண்டியதான்.
ஆ நீ புளியாங்கரசு.
புளி எல்லாமே இந்த வருஷத்துக்கு புது புளி. இப்போ நம்மள்ட்ட புளி கேட்குறவங்க எல்லாம் புது புளியா புது புளியான்னு கேட்குறீங்க. புது புளி தான் இப்போ நம்மள்ட்ட ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்க, பழைய புளினா தண்ணி வேற மாதிரி இருக்கும். இது வந்து புது புளி. நம்மள்ட்ட புளி வந்து ஃபுல்லாக ஸ்டாக்கு ஸ்டாக் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கிக்கலாம்.
மாமா உங்களுக்கு வேணுமா புளி?
என்னது? ஏன் நல்லபடிய
ஏன் என் தலையில கொட்டிங்க கேட்டுக்கோங்க. நக்கலை பார்த்தீங்களா இல்லையா?
கரைச்சி வாயில் ஊற்றியாங்கய்யா, புளிப்பாக இருக்கும். ஆ அவருக்கு என்ன இவர் மாதிரி இருந்தால் எந்த இதுவும் இல்லை, ஜாலியாக அப்படியே கரத்தில் கை வச்சுக்கிட்டு சரியாக உட்காந்துக்கிட்டு.
ஜாலியா ஜாலியா. இப்போ வந்து ஐயா சின்ன பிள்ளை மாதிரி தானக்கா வர்றாரு, அதை பேசிட்டு இருக்காரு, போறாரு வீட்டுல.
ஆமாம், நேரத்துக்கு சாப்பாடு ரெடி, போய் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கங்கே வா பார்த்துக்கிட்டு
வா வேடிக்கை வந்துட்டு
இவர் உட்காந்துருக்காருன்னா அவருக்கு அழகு. அவர் ஒரு ஐம்பது வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு.
கஷ்டப்பட்டுருப்பாரு.
கஷ்டப்பட்டுருப்பாரா?
ம், ஐம்பதா கிட்ட.
ஆ
இப்போ எத்தனை எத்தனை வயசு இருக்கும் உனக்கு? எழுபது வயசு இருக்குமா? தாண்டி எழுபத்தஞ்சு வயசு இருக்கும்.
இல்லை, இருபத்தி ரெண்டு தான் ஆகுது.
ஆ ம் அதான் எழுபத்தஞ்சு வயசு, இருபது வரைக்கும் இரு இருபது வரைக்கும் இந்த ஒரு ஐம்பது வருஷம் கஷ்டப்பட்டு, அதான் ஐம்பது வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாரு.
இருபத்தி ரெண்டு தான் ஆகுது.
எவ்வளோ கஷ்டம்.
ஓடி ஓடி உழைச்சி புதி புளி அதிகமாக சேர்க்கலைன்னா தக்காளி இருந்தால் தான்
அதனால தக்காளி.
சரி, ஜாதகத்தை முன்ன வடிங்க.
நல்லாயிருக்கும். சா
சாதத்தை முன்ன வடிங்க. சாதம்லாம் கிடையாது, வெறும் குழம்பு தான்.
தக்காளியை கர கரைசிக்க, அது கூடயே இதையும் கரைசிக்க.
ம் ம் வயிற்று வசிக்குதுன்னா இன்னைக்கு மருந்து குழம்பு மட்டும்தான்.
ஏன்னா வயிற்ற வலிக்குதா?
மருந்து குழம்பு வந்து வெறும் குழம்பா சாப்பிடணுமா,
ஆமாம்.
சூப் மாதிரி குடிச்சிக்க வேண்டியதுதான்.
சூப் மாதிரி குடிக்கணும்.
சூப்பு மாதிரி தான் சின்ன பிள்ளை இதை குடிக்கணும்.
ம் ம்
உடம்புக்கு அவ்வளோதான் இது நல்லது. இந்த ரசம் வச்சாலே வீட்டுக்கு வர்றவங்க அந்த ரெண்டு நாளைக்கு அந்த வாடை இருக்கும்.
ம்
யாருக்கு குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம். ஓ, இந்த இதோட வாசம் இந்த ஆ
பூண்டு ஆ அந்த வாசமே யாருக்கு குழந்த பிறந்திருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க.
இப்போ கை வாசம் வருதானே அம்மியில அரைச்சது.
என் கையை நல்லா வாசம்.
அரைச்சதுனால அம்மியில பாப்பா என்னமோ செய்கைகளை கேட்குது, என்னன்னு சொல்லு. இப்போ பாப்பா எங்கனது கேட்குறியா எங்ககிட்ட?
இல்லை, இப்போ இந்த ரசத்தை நம்ம வச்சோன்னே இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு அம்மா இதை தான் ரெடி பண்ணுறாங்கன்ட்டு இப்போ ரெண்டும் முழிச்சுக்கிட்டு நிற்கிது.
ஆ ஆ பிடிக்காதா பாப்பா? நல்லா இருக்கும் பாப்பா.
அடி அடிக்கடி இதை சமைக்க சாப்பிட்றதுனால பிடிக்காது.
ம் ம் பிடிக்க மாட்டுது, ஆசையாக இருக்கும்.
ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இது கொடுத்தா தேவலம்னு வரும்.
ம்
ஆனால் இப்போ பிடிக்காது இந்த நேர டயத்தில்.
ஆமாம். புளி தண்ணியில் வந்து தக்காளியை நல்லா கரைசியாச்சு. இது கூடயே நம்ம மருந்து குழம்புக்கு அரைச்ச அந்த பேஸ்ட்டை சேர்க்கணும்.
ம்
கொஞ்சமாக சேர்த்துக்காமல போதும்.
இல்லை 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 சேர்க்கட்டும் சேர்க்கட்டும், கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோ.
ம் ம்
கூட்டம் இருக்குல்ல சொன்னப்பிள்ள.
ம். கூட்டம் வந்துடுது.
இப்போ மூணு வீடு இருக்கிறோங்கன்னு மூணு பக்கத்தில் யாரும் வந்தால் அவங்களுக்கு ஒரு டம்ளர் கொடுக்கலாம்.
ம்.
இது வந்து அடிக்க யாரும் வைக்கிறதில்ல என்ன இந்த ரசம்.
ஆமாம், எப்போயா தானே வைக்கிறோம்.
அதனால போகிறவங்கள கூப்பிட்டு கொடுத்தாலே வாங்கி குடிச்சிட்டு.
பூண்டு மிளகு ரசம். ம்
பூண்டு மிளகு ரசம் அதான். ம் அந்த தண்ணியே ஊற்றிக்க.
அம்மிகளோட தண்ணியே கலர்ஃபுல்லாக இருக்கு. எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டாத
ம் ஊற்றிக்க போகிற.
வடிகட்டு வடி வடிகட்டின மாதிரி ஊற்றுனா தான் என்ன?
இல்லை இல்லை அது அம்மியை கழுவுனது தான்.
அருமை அம்மி அரைச்சதுங்க. இதில் மசாலா கொஞ்சம் போட்டுக்கவா?
ஆ கொஞ்சமாக போட்டுக்க, இதே தேவையில்ல. கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
போதும் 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 போதும், ரொம்ப போட வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போதும்.
போதுமா?
ஆ, அது ஒரிஜினலாக இருக்கட்டும். இது சும்மா ஃப்ளேவருக்கு தானே இது.
ஆமாம். ம் நல்லா தக்காளியை கரைச்சிக்க.
ஆ நல்லா கரைச்சிட்டேன். கையை தெரிச்சு வச்சு.
புளி அதிகம் கரைசாதனால தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும்னா.
ம் ம் எல்லாமே நல்லா கரைசியாச்சு.
ம்
இங்கே பாருங்க, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஒன்றுமே இதுக்கு பண்ண தேவையில்லை, எல்லாமே சேர்த்தாச்சு.
அப்படியே கொதிக்க விட வேண்டியதானே.
அப்படியே கொதிக்க வேண்டியதுதான்.
அப்படியே கொதிக்க விட வேண்டியதுதான்.
ஆ
ஒரு கொதி வந்தோடனே கருவாடை போட்டு அந்த கருவாடு வந்த பிறகு இறக்கி சாப்பிட
ஆ
அவ்வளோதான்,
வேண்டியதுதான். அதிகம் கொதிக்கவும் வைக்க கூடாது இது.
ம்.
ம் ஏன்னா எல்லாத்தையும் தான் வதக்கிட்டோம்ல.
அவ்வளோதான்.
இது கொடுவா கருவாடு எங்கே இருக்குது?
ஆமாம்.
போதுமா தண்ணி?
ஆ போதும்
ஆ,
அவ்வளோ தேவையான அளவு தண்ணியும் ஊற்றியாச்சு.
கொடுவா கருவாடு மீன் கருவாடு.
கொடுவா என்ன கொடுவா? கொடுவா மீனா வாங்குவோம் நாளைக்கு.
ஆ,
பாப்பா.
என்ன வேணும்? நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு, மண் சட்டி வச்சுட்டா நம்ம எண்ணெய் எதுவுமே ஊற்றி தாளிக்க தேவையில்ல. அப்படியே அந்த ரசத்தை ஊற்ற வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா கொதியட்டும். கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவாடு சேர்க்கணும். இதில்
குழம்பு போ ஊற்றிட்டியா?
ம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
நைட்டு குடித்தா இன்னும் நல்லாயிருக்கும். உடம்பு வலியெல்லாம்.
இது போடு, கருவாட்டை போடு.
கருவாடை போடுவோம், இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும்.
இங்கே வந்துடும் தம்பி.
இன்னொரு கொதி கொதிக்கணும்.
ம் கொதிக்கட்டும். ஏன்னா இது வந்து பால் சுறா வெந்து வெந் வேக வேக நல்லா மணமாக இருக்கும்.
எது போட்டு விட போனா
ஏன்னா போட்டுருவோம். ம் இதுக்கு பேர் வந்து தம்பி பால் சுறா.
ம் ம்.
குழந்த பிறந்தவங்களுக்கெல்லாம் தேடி போய் இது க பச்சையாகவும் வாங்கிட்டு வருவாங்க, காஞ்ச கருவாடை வந்தாலும் வாங்கி வச்சுக்குவாங்க இந்த மாதிரி ரசத்துக்குன்னு.
ஓ ம் ம்.
இதை நான் போடுறேன், வேக வேக இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும்.
ஆனால் இந்த வேறு இந்த குழம்புக்கு இந்த இதுதான் போடணும்.
இந்த கருவாடு இந்த எந்த கருவாடுனாலும் போடலாம். ஆனால் குழந்த பிறந்ததுக்குன்னு இது கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனா கொஞ்சம் பால் சுரக்கும்.
அண்ணா பால் சுறா. ஆ ம்.
ஆ அதனால் இந்த பால் சுறா சேர்த்துக்கிறது. கருவாடெல்லாம் போட்டாச்சு. கருவாடு சாரெல்லாம் கீழே இறங்கிட்டு குழம்பு ம் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், டம்ளரில் ஊற்றி சூப்பாகவும் குடிச்சிக்கலாம்.
குழம்பு ரெடி ஆகிட்டு.
இறக்கிடுவோம். இறக்கி இப்போ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர்
இப்போ பாப்பா எல்லாம் குடிக்க போகுது பாருங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டு போகுது.
ஊத்துட்டான்.
சித்தி சாப்பிட்றியா?
எல்லாம் கொண்டு வந்து
சரி சரி.
ம் நம்ம மருந்து ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மருந்து ரசம்னு சொல்லுவோம், குழம்புன்னு சொல்லலாம், எதுனாலும் சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டோடையும் சாப்பிட்டு போட்டு சாப்பிட்லாம். நாங்கள் ஆனால் டம்ளரில் குடிச்சு பார்க்க போகிறோம். இன்னைக்கு சூப்பு மாதிரி குடிக்க போகிறோம்.
சூப்பு மாதிரி. பாப்பா போ டம்ளர் எடுத்துப்போ. இருத்த மாதிரி குடிக்கிறோமா அவ்வளோ உடம்பு கொஞ்சம் கலகலப்பு கொடுக்கும். ம் அதனால்
எடுத்துக்கோ, பெரிய டம்ளரில் எடுத்துக்கோங்க.
எனக்கு இது போதும்,
இது போதும், சோறு வேண்டாம்.
சோறே தேவையில்ல. ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து உடம்பு வலியெல்லாம் தீர்ந்துடும்.
குடிச்சு பார்க்கலாம். ஆனால் இந்த வாசனை வந்து நம்ம வாச சுவாசிச்சிருக்க மாட்டோம். ஒரு சிலர் இது ஸ்மெல் பண்ணியிருப்பீங்களா என்னன்னு தெரியல. நல்ல வாசனையாக இருக்கு.
பாப்பா வா.
எப்படி இருக்கு?
ஆ
எல்லாம் கலந்துருக்கமாலே அந்த ஒரு க கசப்பு தெரில, ஆனால்
ரசம் சாதத்திலே போட்டு நம்ம சாப்பிட்லாம்.
வறுத்து சாப்பிட்லாம்.
ம்
ஆனால் இப்போ நாங்கள் மதியத்துக்கு சாதம் தான் வடிச்சு வச்சுருக்கோம். சாதத்தில் போட்டு தான் சாப்பிடுவோம். நல்லா இருக்கு. அது குடிக்கிறப்ப அது சொல்ல தெரில, சூப்பராக இருக்கு. சூப்பு மாதிரி இல்லை, சூப்பை தாண்டி இருக்குது.
ஆமாம்.
ஆனால் கருவாட்டோட வாசனை இதில் வரல பாருக்கா.
ஏ பால் சுறா இல்லை.
ம் கருவாட்டோட வாசனையெல்லாம் வரல. அந்த மருந்து அந்த அரைச்சோம்ல அதோட ஸ்மெல்லு தான் இருக்கு.
ஏய் இரா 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 சத்தம் போட.
ம். இன்னைக்கு வந்து நானும் செல்வி அக்காவும் அம்மிலே அரைச்சி பூண்டு மிளகு ரசம் வச்சிருக்கோம். இது பூண்டு மிளகு ரசம்னு சொல்லலாம், மருந்து குழம்புன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஊர்ல ஒரு ஒரு பேர் சொல்லுவோம். ஆனா இதை வந்து இந்த மாதிரி சூப்பாகவும் குடிக்கலாம். சாப்பாட்டுல நம்ம ரசம் வச்சு ரசம் வந்து நிறைய ஊற்றி சாப்பிடுவோம் பாருங்க, அந்த மாதிரியும் போட்டு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தை பிறந்தவங்களும் சாப்பிடலாம். மற்றபடி கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி உடம்பு வலி இருக்கிறவங்களும் சாப்பிட்டா அப்படியே சரியாயிடும் எல்லாமே. அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பா யாரெல்லாம் இது சாப்பிட்டு சாப்பிடாம இருந்தீங்கன்னா இந்த இந்த அரைச்சோம்ல நாங்கள் அந்த திப்பிலி இந்த இதெல்லாம், அது வந்து நாட்டு மருந்து கடையிலேயே அது கிடைக்கும். அது வாங்கி நம்ம அரைச்சி இதே மாதிரியே குழம்பு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. அப்படி உங்களுக்கு சாப்பிட்டது இல்லைன்னா எங்கள் ஊருக்கு வாங்க, உங்களுக்கு நாங்கள் இது மாதிரி செஞ்சு தரோம், நீங்களும் சாப்பிடலாம். அதான் என்னக்கா?
ம்.
ம் குடிச்சிட்டியா நீ? குடிச்சிருச்சு அக்கா.
எடுத்துட்டேன்.
பாக்கு
நல்லா இருக்கு.
பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்படி உங்களுக்கு வந்து இது உங்கள் ஊரில் கிடைக்கல, எங்களால் செய்ய முடியலைங்கிற பட்சத்தில் வேணும்னா சொல்லுங்கள். இது எல்லாமே நான் ட்ரையாக உங்களுக்கு பொடி பண்ணி உங்களுக்கு தர்றேன். நீங்கள் அப்படியே இதை தண்ணியில் கொட்டி தக்காளி புளி மட்டும் கரைச்சி இது வீட்டில் நீங்களே வச்சு சாப்பிட்லாம். இந்த பொடி நாங்கள் வேணுங்கிறவங்களுக்கு ரெடி பண்ணி தர்றோம்.